ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து மூவாயிரம் வெள்ளி, ஓகேங்களா? ஏன்னா இப்போதைக்கு மூவாயிரம் வெள்ளி, அதை தான் ஸ்பான்சர் தேடிட்டு இருக்கோம். என்னோடய டார்கெட் இன்னும் கொஞ்சம் கூட வைக்கலான்னு பார்க்குறோம். வரணுமே.
வரும் வரும்.
ஒருவேளை டிக்கெட் இருபது வெள்ளி போட்டனால வரலையோ, ஒரு ஐம்பது வெள்ளி நூறு வெள்ளி போட்டாக்கா மேபி வரலாம்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டாவது ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரம் வெள்ளி, மூணாவது ப்ரைஸ் வந்து ஆயிரம் வெள்ளி. வந்து ஈஸியாக இல்லை, சரிங்களா? எஸ்டேட் ஸ்கூல் இருக்கும், நாங்கள் போய் சிரமப்பட்டு அந்த இது வந்து ஜபத்தான் பண்டிடிக்கான் நெக்ரி மஸ் அந்த ஒரு ஒரு மாநிலத்தில் வந்து அனுமதி கேட்டு தான் நடத்துகிறோம். இப்போ இந்த சீசன் ஃபைவ் வந்து இப்போ கிடால எடுத்தீங்கன்னா கிடால வந்து ஜபத்தான் பண்டிடிக்கான் நெக்ரி கிடா அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அனும அனுமதி காலத்தை கேட்டு அந்த ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் அனுப்பி அந்த மாதிரி ஒரு எஸ்டேட் உள்ள போட்டியெல்லாம் வெளியே வர வச்சு அந்த மாதிரி நடத்தணும். எல்லாம் வரணும்.
இதில் என்னன்னா எல்லாரும் ஒத்துழைக்கணும். நாங்கள் மட்டும் நம்ம மட்டும் செய்ய முடியாது. நான் மட்டும் இல்லை, நம்ம மட்டும் எல்லாரும் மீடியாவும் சரி ஆர்கனைசர் சரி செஞ்சால் அது நடக்காது. எல்லாருமே பெற்றோர்களும் சரி, நம்மளோட பிரமுகர்லாம் சரி, சரி இந்த மாதிரி பிள்ளைங்க இருக்குது, குழந்தைங்கள் இருக்காங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சரி கொண்டு போவோம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் செய்ய முடியும்.
இந்த போட்டி வந்து மீண்டும் வந்து இருபத்தி மூணாம் தேதி எட்டாம் மாதம் ஈராயிரத்தி இருபத்தஞ்சி. இது எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா விஸ்மா துன் சம்தன் சோமா ஆடிட்டோரியமில் வந்து இந்த போட்டி வந்து நடக்குது.
எத்தனை மணிக்கு
எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குதுன்னா மணி போட்டி வந்து சரியாக மூணு மணிக்கு நம்ம வந்து இந்த போட்டி ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா ரெண்டு சுற்றுனால நம்ம வெளியே ஆரம்பிச்சிருவோம். மூணு மணிக்கு நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம் நம்ம. சரி, இந்த பரிசு தொகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து மூவாயிரம் வெள்ளி, ஓகேங்களா? ஏன்னா இப்போதைக்கு மூவாயிரம் வெள்ளி, அதை தான் ஸ்பான்சர் தேடிட்டு இருக்கோம். என்னோடய டார்கெட் இன்னும் கொஞ்சம் கூட வைக்கலான்னு பார்க்குறோம். வரணுமே.
வரும் வரும்.
ஒருவேளை டிக்கெட் இருபது வெள்ளி போட்டனால வரலையோ, ஒரு ஐம்பது வெள்ளி நூறு வெள்ளி போட்டாக்கா மேபி வரலாம்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டாவது ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரம் வெள்ளி, மூணாவது ப்ரைஸ் வந்து ஆயிரம் வெள்ளி, ஓகேங்களா? நாலாவது வந்து எஸ்யூ எழுநூறு வெள்ளி, அஞ்சாவது வந்து ஐநூறு வெள்ளி, ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும். இது பெரிய விஷயம் இல்லை, சரிங்களா? ஒரு பெரிய விஷயம்தான் இது.
பெரிய விஷயம்.
அப்புறம் வந்து இந்த மெத்த பிள்ளைங்க ஆறுது பரிசு இருக்கு இல்லையா, மொத்தம் இருபத்தி மூணு பேர் இருப்பாங்க.
ஆறுதல் பரிசு.
சும்மா வெறும் கையிலோட அவங்க போகக்கூடாது இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து ஜேபிலேருந்து அப்புறம் அங்கிட்டு பினெங் கிடாலேருந்து வராங்க, இங்கே வராங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு நம்ம டோக்கன் மாதிரி கேஷ் மணி நம்ம வந்து அந்த அன்றைக்கி நம்ம வழங்குவோம். அப்புறம் ட்ராப்பி, மற்ற மற்ற பர்ஸு, அப்புறம் இந்த கூடி பேக் இதெல்லாம் இருக்குங்க. நீங்கள் வரணும். எப்படி விஜய் டிவியில் வீட்டில் உட்காந்து பார்க்குற மாதிரி நீங்கள் பார்க்குறீங்களோ அதேமாரி சூப்பராக இருக்கும். வந்து ஈஸியாக இல்லை, சரிங்களா? எஸ்டேட் ஸ்கூல் இருக்கும், நாங்கள் போய் சிரமப்பட்டு அந்த இது வந்து ஜபத்தான் பண்டிடிக்கான் நெக்ரி மஸ் அந்த ஒரு ஒரு மாநிலத்தில் வந்து அனுமதி கேட்டு தான் நடத்துகிறோம். இப்போ இந்த சீசன் ஃபைவ் வந்து இப்போ கிடால எடுத்தீங்கன்னா கிடால வந்து ஜபத்தான் பண்டிடிக்கான் நெக்ரி கிடா அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அனும அனுமதி காலத்தை கேட்டு அந்த ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் அனுப்பி அந்த மாதிரி ஒரு எஸ்டேட் உள்ள போட்டியெல்லாம் வெளியே வர வச்சு அந்த மாதிரி நடத்தணும். எல்லாம் வரணும்.
எங்களோட விதிமுறை என்னன்னாக்கா, இந்த போட்டியில் வந்து இந்த ஏற்கனவே ஆல்பமில் பாடினவங்க, டிவியில் பாடினவங்க இதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து என்னன்னா மேடை கிடைக்காதவங்க, அவங்களுக்கு திறமை இருக்கும், ஆனால் அவங்களுக்கு மேடை கிடைக்காது, சரிங்களா? அதனால தான் வந்து நம்ம வந்து இலவசமாக, இது இலவசங்க, ஒரு வெள்ளி காசு போட்டியாளர்கிட்ட நாங்கள் வாங்கினதே கிடையாது இந்த அஞ்சு சீசனில், சரிங்களா? இலவசமாக. ஸோ இதனால் வந்து என்னென்னா, நம்ம அதை நீங்கள் கேட்ட கேள்வி வந்து போன வருஷம் வந்து நான் வந்து அந்த ஆல்பமில் இப்போ அது வேலை ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அநேகமாக வந்து நம்ம இந்த வருஷம் அதை ரிலீஸ் பண்ணுவோம். அந்த போட்டியாளர் வந்து டைட்டில் வின்னர் ஜெயிச்சவங்க வந்து லோக்கப் ஜேவியர் கூட சேர்ந்து பாடுறாங்க. எங்களுக்கு வந்து எங்கள் இயக்கத்தோட காசு, எங்கள் குழுவோட காசு, இதெல்லாம் நாங்கள் சேர்ந்து தான் நாங்கள் செய்கிறோம். ஸோ நாங்கள் மட்டும் இதை செஞ்சால் பத்தாது இல்லைங்களா? ஓகே, நம்ம வந்து இது எல்லாரும் சப்போர்ட் பண்ணால் இந்த பிள்ளைங்களை நம்ம முன்னுக்கு கொண்டு வர முடியும், சரிங்களா? ஸோ ஒன்று ஒரு கேள்வி கூட என்னை கேட்டாங்க அன்றைக்கி. ஒரு வந்து ஒரு ஆர்டிஎம் நம்பர் நபர் வந்து ஒரு கேட்டார், சார் என்ன சார் இது எப்படி கொண்டு போக போகிறீங்க அப்படி, உங்களுக்கு இதில் என்ன தான் நோக்கம், என்ன தான் செய்ய போகிறீங்க, தொடர்ந்து இப்படி போகுமா அப்படின்ட்டு. உண்மையில் இல்லை, என்னோடய ஆசை கேட்டிங்கனாக்கா நம்ம அதாவது ஆரம்பப்பள்ளி நம்ம தமிழ் ஸ்கூல் மாணவர்கள் ஒரு ஷோ இந்தியாவில் போய் நடத்தணும், நம்ம போய் அங்கே நடத்தணும், ஷோ நடத்தணும், நம்ம பிள்ளைங்க அங்கே போய் பாடணும். முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
ஏன் முடியாது? நம்மளோட தான் இருக்க முடியுமான்னு கேட்குறேன்.
முடியுங்க, சரிங்களா? அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த ஸ்பான்சர்வங்களாம் என்ன பண்ணுறாங்க, குறை சொல்ல வரலாம். ஏன்னா அந்த தமிழ்நாட்டில் உள்ள பாட்டு தான் நம்ம பாடிக்கிட்டு இருக்கோம், அது தவறு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து நம்ம மாணவர்கள் நம்ம வந்து எப்படி ஊக்கம் கொடுக்குறது இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து அதை கொண்டு போகணும், நாங்கள் தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, இது யார் ஏமாடும் செய்யலாம். நம்ம நாட்டை போட்டியாளர் வந்து எடுத்து நம்ம வந்து அந்த நாட்டில் போயிட்டு ஒரு ஷோ செய்யணும், இது என்னோட ஆசை. பட்
சில குழந்தைங்ககிட்ட வந்து இப்போ தனிப்பட்ட குழந்தை, சில பேர் குழந்தைங்க வந்து பாடுவாங்க. இப்போ அவங்க கேட்ட கேள்வி வந்து பாடுறாங்க. ஓகே, எல்லாம் நம்ம ஒத்துக்கிறோம், நல்லா பாடுறாங்க. தனி திறமைகள் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது, இல்லைன்னு சொல்லல. எல்லா குழந்தைகளும் இருக்குது. நாங்கள் என்னோட தனி இதில் அனுபவத்தை நான் பார்த்துருக்கேன், எல்லாமே நல்லா திறமை இருக்குது, எல்லாமே செய்கிறாங்க. ஏன்னா நம்ம அந்த அந்த வழிக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு யோசனையில் இருக்கோம். நாங்கள் கண்டிப்பாக இயக்கத்தின் சார்பாக கண்டிப்பாக நாங்கள் கண்டிப்பாக அதை செய்வோம், கண்டிப்பாக செய்வோம். ஆனால் இதில் என்னன்னா எல்லாரும் ஒத்துழைக்கணும். நாங்கள் மட்டும் நம்ம மட்டும் செய்ய முடியாது. நான் மட்டும் இல்லை, நம்ம மட்டும் எல்லாரும், மீடியாவும் சரி, ஆர்கனைசர் சரி, செஞ்சால் அது நடக்காது. எல்லாருமே, பெற்றோர்களும் சரி, நம்மளோட பிரமுகர்லாம் சரி, சரி இந்த மாதிரி பிள்ளைங்க இருக்குது, குழந்தைங்கள் இருக்காங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சரி கொண்டு போவோம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் செய்ய முடியும். இப்போ அவங்க கேட்ட கேள்வி சரியான கேள்வி. ஏன்னா வெளியில் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப பேர் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தெரியும். சூப்பர், ரொம்ப ரொம்ப நன்றி. அருமையான சூப்பரான கேள்வி. நீதிபதி, தலைமை நீதிபதி வந்து கலைமாமணி அண்ணன் ஸ்ரீ ஷான் அவர்கள், அப்புறம் கலைமாமணி கே எம் எஸ் குணா, அவரையும் நம்ம மறக்க முடியாது. அவரும் நம்மளோட நாலு சீசனாக எங்களோட இருந்திருக்காரு. இன்றைக்கி அவர் தவிர்க்க முடியாத காரணத்தினால வந்து கலந்துக்க முடியல.
வணக்கம். என் பேர் சண்முகநாதன், எல்லாருக்கும் தெரியும்.
எல்லோருக்கும் தெரியும் என்னைய. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு சரியாக தெரியாது. நானும் சின்ன சின்ன பிள்ளையில இருந்தால் பாட ஆரம்பித்தேன். அதாவது எட்டு வயசில். அந்த காலத்திலேருந்து முறையாக சங்கீதம் படித்து, அப்போ அந்த காலகட்டத்தில் டெலிவிஷன் இல்லை. நாங்கள் பாட பாடிய காலத்தில் டெலிவிஷன் இல்லை, ரேடியோ இருந்தது. அது அந்த வசதி இல்லை எங்களுக்கு வாங்குறதுக்கு. தோட்டப்புறத்துலேருந்து பாடி, அப்போ சுருதி சுத்தமாக தாளம் தாளத்தோட அந்த தமிழ் வார்த்தைக்கு உயிர் கொடுத்து, அழகு கொடுத்து, மென்மைத்தன்மை கொடுத்து, சுருதியோட லயத்து பாடி வந்தோம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைகள் வந்து நிறைய பேர் பாடுறாங்க, செவிஞானத்தில் பாடுறாங்க. பாடும் பொழுது சுருதி தாளம்லாம் என்னன்னே தெரியாமல் பாடிட்டு இருக்காங்க. அவங்க மனதில் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னாக்கா நல்லா பாடுறோன்னு. ஆனால் நல்லா விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் அவங்க எப்படி பாடுறாங்கன்ட்டு. அதனால தான் அந்த முறைகளெல்லாம் இருக்கக்கூடாது. நமது நாட்டு தமிழ் பிள்ளைகளும் வந்து நல்லா பாடிய பாடக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு மாநிலமாக த நம்ம ஏ கே குமார் அவர்கள் பாடுபட்டு என்கிட்ட கேட்டார். கண்டிப்பாக நானும் வந்து உதவி செய்கிறேன்ட்டு. ஒவ்வொரு பிள்ளைகள் பாடும் பொழுது அவங்களுடைய தன்மைகள் புரிஞ்சிடும் என்ன பாடுறாங்கன்னு. ஆனால் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க அவங்க நல்லா பாடுறாங்கன்னு. அப்போ பாடும் பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளும் எப்படி பாடுறாங்கன்னு இந்த பிள்ளைகளை பார்க்கும் பொழுது எனக்கே மனசு பூரித்து போயிடுறேன். என்னடா இப்படி பாடுறாங்க, இந்த மாதிரி பிள்ளைகளுக்கெல்லாம் இப்போ வாய்ப்புகள் இல்லையே. அந்த காலகட்டத்தில் இருந்தது ரேடியோ Malaysia, டிவியிலலாம் இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், ஒரு வாய்ப்புகளும் இல்லை. அதனால தான் அவர் பாடுபட்டு இந்த பிள்ளைகளையாவது நல்லா பாட வச்சு தமிழ்நாட்டு மட்டும் கொண்டு போகணும்னு நாங்கள் பாடுபட்டுட்டு இருக்கோம். ஏன்னா நான் அடிக்கடி தமிழ்நாட்டில் போய் பாடிட்டு வர்றவன். அந்த ஊரில் வந்து என்னையும் மதித்து கூப்பிட்றாங்க. ஏன் மதித்து கூப்பிட்றான்னாக்கா விஷயம் தெரிஞ்சதுனால கூப்பிட்றான். அதுலேயும் ஆண் பெண் குரலில் வந்து ஆரம்பத்திலே நான் பாடும் பொழுது நாடகத்தில் தான் பாடினேன். ஒரு ஆணை பெண் ஒரு பெண்ணை பாட விட மாட்டாங்க அந்த காலகட்டத்தில். ஆண்கள் தான் பெண்கள் வேஷம் போட்டு நடிப்பாங்க. அந்த ஆண்களுக்காக நான் பெண்ணணி குரல் கொடுத்தவன் ஒரு நாள். அப்படி இருக்கும் பொழுது ஏன்டா நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த வாய்ப்புகள்லாம் இல்லை, நல்லா பாடுறாங்கங்க இப்போ உள்ள பிள்ளைகள் நல்லா பாடுறாங்க. ஆனால் சில பிள்ளைகள் வந்து பாடுதுங்க, தமிழ் வார்த்தைக்கு அர்த்தம் புரியாமல் பாடிட்டு இருக்குங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம், தமிழ் பள்ளியில் உள்ள பிள்ளைகளை பாட வைக்கும் பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்படி தான் பாடுறாங்க. தமிழ்நாட்டில் போய் நமது நாட்டிலேருந்து ஒரு பிள்ளையும் போய் பாடிட்டு இப்போ third first prize third prize எடுத்துகிட்டு வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த பிள்ளைகள் யாராவது ஒரு ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிக்க மா அடிக்க மாட்டாங்களா? அதுக்கு தான் ஒரு குமாரும் பாட பாடுபடுறாரு, நாங்களாம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர் சொந்த உழைப்பில் தான் செஞ்சிகிட்டு இருக்காரு. நானும் நாங்களும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் உதவி செய்கிறோம். அது வந்து நம்ம அது ரேடியோவிலையும் ஒரு வாய்ப்புகள் இல்லாமல் போகுது. அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாடுபட்டு நம்ம தமிழ் மக்கள் நம்மளுக்கு உதவி செய்வாங்கன்னு நினச்சி செய்கிறோம். இதுதான்.
நான் அப்படியே எங்கே பாருங்கண்ணே.